நிறைய பொன் பொருள்கள் கொடுத்து அவருக்கு விடை கொடுக்கின்றார். கொண்டு செல்கின்ற அந்த பொன் பொருள்களை எல்லாம் சிவபூத கணங்களை வேடுவர்களாக மாற்றி வழிப்பறி செய்ய சொல்கின்றார். பொருள்களை எல்லாம் வழிப்பறி செய்கின்றார்கள். இறைவன் மீண்டும் அந்த பொன் பொருள்களை எல்லாம் பூதகணத்தை விட்டு அங்கே குவிக்கச் செய்கின்றார். ஒரு பாலகனை அந்த முதலையானது விழுங்கி விடுகின்றது. ஒரு இல்லத்திலே மங்கள ஓசையும் மறு இல்லத்திலே அமங்கல ஓசையும் கேட்கின்றது. ஷான் மரக்கின் எனும் திருப்பதிகத்தினை பாடுகின்றார். யமதர்மனிடம் ஆணையிட்டு அவருடைய பெற்றோர்களாகிய இருவரும் அந்த பாலகனை முதலையின் வாயிலே இருந்து மீட்டு எடுக்கின்றனர். அவருடைய வாகனமாகிய வெள்ளை யானையை தந்தருளி சேரமான் பெருமானிடத்திலே சொல்லாமல் செல்கின்றோமே, மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகத்திற்கு பறந்து செல்கின்றார். பெருமான் அங்கு நம்பி ஆரூரரை நன்கு உபசரித்து சில காலம் கழித்து நம்பி ஆரூரர் திருவாரூருக்கு செல்ல வேண்டும் என்ற விருப்பம் ஏற்பட மீண்டும் சேரமான் பெருமான் நம்பி ஆரூரர் பெருமானை திருவாரூருக்கு அனுப்பி வைக்கின்றார். நிறைய பொன் பொருள்கள் கொடுத்து அவருக்கு விடை கொடுக்கின்றார். அவ்வகையிலே அந்த பொன் பொருள்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு திருவாரூர் வருகின்ற வழியிலே திருமுருகன் பூண்டி தலத்தை வழிபாடு செய்யாமல் வேறு பாதையிலே வருகின்றார். அங்கு திருமுருகன் பூண்டி இறைவன் அவரை வந்து வழிபாடு செய்து தமிழால் ஒரு பதிகம் நம்பி ஆரூரர் இங்கு பாட வேண்டும் என்று கருதி அவர் கொண்டு செல்கின்ற அந்த பொன் பொருள்களை எல்லாம் சிவபூத கணங்களை வேடுவர்களாக மாற்றி வழிப்பறி செய்ய சொல்கின்றார். அவ்வகையிலே அனைவரும் சென்று அவர் கொண்டு செல்கின்ற அந்த பொருள்களை எல்லாம் வழிப்பறி செய்கின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய இறைவனை, திருமுருகன் பூண்டி இறைவனை நம்பி ஆரூரர் சென்று வழிபாடு செய்து முல்லை தாது மணம் கமழ் முருகன் பூண்டி எல்லை காப்பது ஒன்று இல்லை ஆகில் எத்துக்கு இங்கிருந்தீர் என்று திருப்பதிகத்தின் மூலமாக இறைவனை கேட்கின்றார். அவ்வகையிலே அந்த பதிகம் நிறைவு செய்த உடனே இறைவன் மீண்டும் அந்த பொன் பொருள்களையெல்லாம் பூதகணத்தை விட்டு அங்கே குவிக்கச் செய்கின்றார். அதனை பொதி செய்து கொண்டு திருவாரூர் கொண்டு சேர்க்கின்றார் நம்பிகள் பெருமான். மீண்டும் சில காலம் கழித்து சேரமான் பெருமானை காண வேண்டும் என்ற ஆவல் ஏற்பட சேர நாட்டுக்கு மறுபடியும் புறப்படுகின்றார். வழியிலே அவிநாசி எனும் திருத்தலம் கொங்கு நாட்டிலே அமைய பெற்றுள்ளது. அந்த அவிநாசி திருத்தலத்திலே இவர் வழிபாடுக்கு செல்லக்கூடிய 2 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 5 வயது நிரம்பிய 2 சிறுவர்கள் அங்கே இருக்கக்கூடிய குளத்திலே விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த குளத்தில் முதலை ஒன்று இருக்கின்றது. அது அறியாமல் விளையாடி கொண்டிருந்த பாலகர்களை ஒரு பாலகனை அந்த முதலையானது விழுங்கி விடுகின்றது.
2 ஆண்டுகளுக்கு பிறகு அங்கு சென்ற நம்பி ஆரூர பெருமான் இச்செய்தியினை கேட்கின்றார். ஒரு இல்லத்திலே மங்கள ஓசையும் மறு இல்லத்திலே அமங்கல ஓசையும் கேட்கின்றது. அமங்கல ஓசை கேட்கின்ற இல்லத்தாரை சென்று இந்த செய்திகளெல்லாம் சேகரித்து கொண்டு அவருடைய பெற்றோர்களை அழைத்து கொண்டு அவிநாசி பெருமானை வழிபாடு செய்து அங்கே இருக்கக்கூடிய குளக்கரையிலே நின்று பெருமானை வழிபாடு செய்து எற்றான் மறக்கின் எனும் திருப்பதிகத்தினை பாடுகின்றார். இப்பதிகத்தின் மூலமாகவே வருண பகவானிடத்திலே ஆணையிட மேகங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து மழை பொழிந்து அந்த குளமானது நிறைகின்றது. ஏனென்றால் வற்றிய நிலையிலே அந்த குளம் இருந்தது, முதலையும் இல்லை குளமும் இல்லாத நிலையிலே நம்பி ஆரூர பெருமான் பதிகம் பாட மழை பொழிந்து குளம் நிறைகின்றது. மீண்டும் பிரம்மதேவனிடத்திலே ஆணையிட அந்த முதலையும் பாலகனையும் படைக்கச் செய்கின்றார். யமதர்மனிடம் ஆணையிட்டு உயிரை எடுத்த யமனே உயிர் கொடுக்க வேண்டும் என்று ஆணையிட்டு பதிகத்திலே பாடுகின்றார். அவ்வகையிலே இதையெல்லாம் கேட்ட இறைவன் அவ்வாறே அவரவர்கள் மூலமாக மழை பொழியச் செய்து குளம் நிறைய வைத்து முதலை பாலகனை படைத்து யமனின் மூலமாக உயிர் கொடுத்து அந்த முதலை உயிர் பெற்று கரையேறி வந்து அந்த முதலையானது பாலகனை வெளியிலே உமிழ்கின்றது. அந்த பாலகனை அவருடைய பெற்றோர்களாகிய இருவரும் அந்த பாலகனை முதலையின் வாயிலே இருந்து மீட்டு எடுக்கின்றனர். இவ்வகையிலே முதலை உண்ட பாலகனை மீட்டு கொடுக்கின்றார் நம்பி ஆரூர பெருமான். 2 ஆண்டுகளுக்கு பிறகு தலையாய அற்புதத்தை நிகழ்த்தி கொடுத்து அங்கிருந்து சேர நாட்டை வழிபாடு செய்ய எண்ணி புறப்பட்டார். சேரமான் பெருமானை வழிபாடு செய்து அருகிலே உள்ள திரு அஞ்சைக்கள அப்பரை வழிபாடு செய்து மனை வாழ்க்கை வெறுத்தேன் என்று பதிகத்தின் மூலமாக இறைவனிடத்திலே முத்தி பேற்றினை கேட்கின்றார். இவ்வகையிலே இறைவன் இவருடைய முத்தி பேற்றினை வழங்க வேண்டி அவருடைய வாகனமாகிய வெள்ளை யானையை தந்தருளி அதனுடன் இந்திரன், பிரமன், திருமால் என்னும் சொல்லக்கூடிய விஷ்ணுதேவர் மற்றும் எழிலார்மிகு தேவராகிய 33 கோடி தேவர்களையும் விண்ணுலகம் கைலாயத்திலிருந்து மண்ணுலகத்திற்கு அனுப்பி வைக்கின்றார். அவர்கள் சென்று பெருமானுடைய ஆணைக்கு இணங்க நம்பி ஆரூர பெருமானை வணங்கி நிற்கின்றார். நம்பி ஆரூர பெருமான் பெருமானுடைய வாகனமாகிய வெள்ளை யானையை வணங்கியவாறு வெள்ளானை மீது ஏறி சேரமான் பெருமானிடத்திலே சொல்லாமல் செல்கின்றோமே என்ற எண்ணத்தோடு வெள்ளானை மீது ஏறி இறைவனை தானெனை முன்படைத்தான் என தொடங்கி தமிழால் அர்ச்சித்து பாடியவாறே மண்ணுலகத்திலிருந்து விண்ணுலகத்திற்கு பறந்து செல்கின்றார் பூத உடலோடு. இவ்வகையிலே சேரமான் பெருமான் இந்த செய்திகளை அறிந்து அங்கிருந்து அதாவது அவர் கொடுங்கலூர் எனும் திருத்தலத்தில தான் அவர் ஆட்சி புரிகின்றார். அவ்வகையில் கொடுங்கலூரிலிருந்து திரு அஞ்சைக்களத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும். அந்த 6 கிலோமீட்டரிலே விரைவாக குதிரையின் மூலமாக விரைந்து செல்கின்றார். அங்கு வந்து பார்க்கும் பொழுது வெள்ளானை மீது நம்பிகள் பெருமான் செல்கின்றதை கீழே இருந்து கண்ட சேரமான் பெருமான் அவரை விட்டு பிரிய மனமில்லாமல் குதிரையின் காதிலே பஞ்சாக்கர மந்திரமாகிய ஐந்தெழுத்து மந்திரத்தை உபதேசிக்கின்றார். இவருடைய சிவபூசை வலிமையின் காரணமாக அந்த குதிரையானது வானத்திலே பறக்கக்கூடிய ஆற்றலை பெறுகின்றது. அதிலே சேரமான் பெருமான் பயணம் செய்து நம்பிகள் பெருமானை வானத்திலே வலமாக வந்து நம்பிகளுக்கு முன்பாக திருக்கைலாய எல்லையை அடைந்து அவரை எதிர்கொண்டு அழைக்க காத்து கொண்டிருக்கின்றார். நம்பிகள் பெருமான் இறைவனை பாடியவாறே வெள்ளானை மீது திருக்கைலாயத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார். இந்த காட்சிகளை அங்கு உள்ள முனிவர்கள் அனைவரும் காணுகின்றனர். தென்திசையிலே இருந்து 1000 சூரியன் வருவது போன்ற ஒரு பேரொளி பிழம்பானது அவர்களுக்கு தெரிகின்றது. நம்பிகள் வருவது அவ்வாறு தெரிகின்றது. அவ்வகையிலே அந்த ஒளியை கண்ட முனிவர்கள் அவருடைய தலைவராகிய உபமன்யு முனிவரிடத்திலே இவ்வளவு பெரிய பேரொளி என்ன என்று கேட்கின்றனர். இறைவன் மூலமாக உபதேசம் பெற்ற உபமன்யு முனிவர் இவ்வுலகத்திலே நடக்கின்ற அனைத்தையும் அவர் தானாக அறியக்கூடிய ஆற்றலை உடையவர். இருப்பினும் இந்த ஒளியை அறிய முடியாமல் திகைத்து பெருமானிடத்திலே கேட்கின்றார் யோகத்தின் மூலமாக. அவ்வகையிலே இறைவன் கூறுகின்றார், நம் தமர் ஊரன் என்று இறைவன் அருள்கின்றார். அவ்வகையிலே இறைவனை அன்றி வேறு ஒருவரை கைகுவித்து வணங்காத உபமன்யு முனிவர் அந்த பேரொளியை கண்டு கைகுவித்து வணங்குகின்றார். இதனை கண்ட அவருடைய மாணாக்கர்கள் ஆச்சரியத்தில் வியந்து, இறைவனையன்றி வேறு ஒருவரை வணங்காத தாங்கள் இந்த ஒளியை வணங்கிய காரணம் கேட்கின்றனர். நம்பிகள் பெருமான் திருக்கைலாயத்திலே இருந்து மண்ணுலகம் சென்று மீண்டும் கைலாயத்தை வந்து அடைந்து கொண்டிருக்கின்றார். அவர் வருகின்ற அந்த ஒளிதான் இந்த பேரொளி என்று கூறுகின்றார். அந்த மாணாக்கர்கள் இவர் எதற்கு தென்திசை சென்றார், மீண்டும் வருகின்றார் என்று கேட்கின்றனர். அவ்வகையிலே அவர்களுக்கு கூறிய வகையிலே நம்பி ஆரூர பெருமானின் வாழ்க்கை வரலாறுகள் அமைய பெற்றுள்ளது. இதன் மூலமாக தான் நம்பி நமது பெரிய புராணம் அமைய பெற்றுள்ளது.
அவ்வகையிலே நம்பிகள் பெருமான் தற்பொழுது கைலாயத்தை சென்று அடைகின்றார். பதிகத்தை நிறைவு செய்கின்றார். மண்ணுலகத்திலே தொடங்கி விண்ணுலகம் சென்று பெருமானை வழிபாடு செய்ய எண்ணி பதிகம் பாடியவாறே முத்தி பேற்றுக்கு செல்கின்றார். இவர்கள் உபமன்ய முனிவரும் அந்த மாணாக்கர்களும் கேட்ட அந்த சந்தேகங்களை எல்லாமே தன்னுடைய பதிகத்திலேயே அவர் நேரலையாக பதிவு செய்துள்ளார். இந்திரன் மால் பிரமன் எழிலார் மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள என்னை மத்த யானை தந்தருளி மந்திர மாமுனிவர் இவன் ஆரென எம்பெருமான் நம் தமர் ஊரன் என்றான் நொடித்தான் மலை உத்தமனே என்ற வகையில அங்கே நடக்கின்ற காட்சிகளை எல்லாம் அவர் கைலாயத்துக்கு பறந்து வருகின்ற அந்த நேரத்திலேயே நேரடியாக அவர் காணுகின்றது போல இறைவன் உணர்த்துகின்றார். அங்கே நடப்பதையெல்லாம் அவர் தன் பதிகத்தின் மூலமாகவே அவர் பதிவு செய்து வருகின்றார். அவ்வகையிலே பதிகத்தை நிறைவு செய்து திருக்கைலாயத்தை அடைந்து வெள்ளானை விட்டு இறங்கி சேரமான் பெருமான் வெளியே நிற்கின்றதை கண்டு அவரையும் வணங்கி கைலாயத்திற்குள் நுழைந்து பெருமானை விழுந்து வணங்கி, பெருமானே, என்னுடைய தோழர் அனுமதியின்றி கைலாயத்தின் எல்லையிலே நிற்கின்றார், அவருக்கும் தாங்கள் அனுமதி கொடுக்க வேண்டும் என்று கூற இறைவன் அந்த விண்ணப்பத்தை ஏற்று சேரமான் பெருமானாகிய கழலிற்றறிவார் நாயன்மாரையும் உள்ளே அழைத்து இருவருக்கும் முத்தி பேற்றினை ஆடி மாதம் சுவாதி நாள் அன்று இறைவன் வழங்குகின்றார். இவ்வகையிலே மற்றொரு நாயன்மார் பெருமிழலை குறும்பர் எனும் நாயன்மார் நம்பி ஆரூரர் பெருமானையே குருவாக வணங்கிய காரணத்தினாலே இறைவன் அவருக்கு அட்டமா சித்திகள் தந்து அருளிப்பாடு செய்தார். அதன் மூலமாக நாளைக்கு முத்தி அடைய போகின்ற அந்த நிலைகள், நம்பி ஆரூரர் பெருமானாகிய நமது குருநாதர் நாளை தினம் முத்தி அடைகின்ற அந்த நிலையை முதல் நாளே உணர்கின்றார். அவ்வகையிலே ஆடி சுவாதி நாளை என்றால் இன்றே உணர்ந்து, இன்று சித்திரை நன்னாள் அப்படிங்கிற பொழுது இன்றே அவர் உணர்கின்றார். அவ்வகையிலே முதல் நாளே தனது அட்டமா சித்தியின் மூலமாக அவர் கபாலத்தை திறந்து கபால மோட்சம் அடைந்து இறைவனிடத்திலே முத்தி பேற்றினை பெறுகின்றார். இவ்வகையிலே நமக்கு நாயன்மார் பெருமக்களை தந்தருளியும் அதிலே இரண்டு நாயன்மார்கள் இவரை வணங்கி வழிபாடு செய்து முத்தி நிலையும் பெற்றுள்ளார்கள். எனவே இவர் அவதரித்து வாழ்ந்த திரு நாவலூரிலே அவருடைய இல்லமாகிய அந்த இடத்திலே இங்கே இருக்கக்கூடிய அடியார் பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் இவர் முத்தி பெற்ற பின்பாக இவரை வணங்கி நாமும் அந்த நிலையை பெற வேண்டும் என்று சொல்லி இவருக்கு ஒரு திருமேனி அமைத்து குரு வழிபாடு செய்கின்ற நிலையிலே இவருடைய இல்லத்தை திருமடமாக மாற்றி 8ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு இங்கு வழிபாடு செய்து வந்தனர். அதற்கு பின்பாக வழிபாடு செய்து வந்த அனைவரும் மறைந்த காலத்திலே யாரும் வழிபாடு செய்யாமல் இந்த மடமானது ரொம்ப சிதலமடைந்து விட்டது. ஆதலால் மீண்டும் தொண்டர்களை பாட வந்த சுந்தரருக்கு தொண்டர்களே சேர்ந்து ஒரு திருமடம் அமைக்க வேண்டும் என்ற பெருமானுடைய அவ்விருப்பத்தின் காரணமாக இந்த 21ஆம் நூற்றாண்டிலே தற்பொழுது கடந்த 12 ஆண்டுகளுக்கு முன்பாக கிட்டத்தட்ட 2010 தொடங்கி அவருடைய திருமடமானது கல்லால் காலத்தால் அழியாத வகையிலே கற்றளியாக கல்லினாலே ஒரு திருமடம் அமைக்க எண்ணி இங்கே இருக்கக்கூடிய சிவனடியார் பெருமக்களும் ஊர் பொதுமக்களும் பலவாறு முயற்சி செய்து பவானி சிவனடியார் திருக்கூட்ட தலைவராக விளங்கக்கூடிய தியாகராசன் ஐயா அவர்களை சந்தித்தும் அவர் மூலமாக பல அடியார் பெருமக்களை ஐயா அவர்கள் சந்தித்தும் அனைவரிடத்திலுமே செய்திகளை கொண்டு போய் சேர்த்து காலத்தால் அழியாத வகையிலே ஒரு திருமடம் அமைக்க வேண்டும் என்று அதை விரிவாக அனைவரிடத்திலும் கொண்டு போய் சேர்த்து அனைவரிடத்திலுமே நிதிகளை வசூல் செய்து கடந்த 12 முதல் 14 ஆண்டு காலமாக அவருடைய திருமடமானது இன்றைய நிலையிலே கற்றளியாக மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அவ்வகையிலே கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபத்திலே சைவத்தில மொத்தம் 12 திருமுறைகள் உள்ளது. அவ்வகையிலே மகா மண்டபத்தில் 12 தூண்கள் அமைக்கப்பட்டுள்ளது. நமது சைவத்துக்கு தூணாக விளங்கக்கூடியவர்கள் 63 நாயன்மார்கள். அவ்வகையிலே அந்த 12 தூண்களிலே 63 நாயன்மார் பெருமக்களையும் சிற்ப வடிவங்களாக அமைக்கப்பட்டுள்ளது. சுத்து மதிலிலே சுந்தரருடைய வாழ்க்கை வரலாற்றினை 32 புடைப்புச் சிற்பங்களாக முக்கியமான பகுதிகளை தொகுத்து வடிவமைக்கப்பட்டுள்ளது. 3 நிலைகளிலே ராசகோபுரம் அமையப்பட்டுள்ளது. இவ்வகையிலே அனைத்தும் கல்லினாலேயே திருமடம் அமையப்பட்டுள்ளது. கருவறைக்கு நேர் பின்புறமாக சுயம்புவாக இந்த திருமடத்தை நாம் கல்லாலே அமைக்க வேண்டும் என்று முதன் முதலாக இந்த திருப்பணியை தொடங்கும் பொழுது தானாக சுயம்புவாக தோன்றியது நாவல் மரம். அவ்வகையிலே இறைவனுக்கு நம்பி ஆரூர பெருமானுக்கு நேர் பின்புறம் அமையப்பட்டுள்ளது. மிகவும் சிறப்பான ஒரு திருத்தலமாகவும் அடியார் பெருமக்கள் தொண்டர்களே சேர்ந்து அமைத்த ஒரு திருமடமாக விளங்கக்கூடிய வகையிலே மகாமண்டபத்திலே அவருடைய பெற்றோர்களாகிய சடையனாரும் இசைஞானியாரும் அவரை வளர்த்த, அதாவது நம்பி ஆரூர பெருமானை வளர்த்த இந்த நாட்டு அரசர் நரசிங்க முனையரையரையும் வைத்து இங்கு வழிபாடு செய்கின்றது. இவ்வகையிலே ஒரு நாளைக்கு 4 கால பூஜைகள் நடைபெற்று வருகின்றது. அதிலே 4ஆம் காலம் மாலை 6 மணி அளவிலே தொடங்கி 7:30 மணி வரை சிறப்பு அபிடேகம், சிறப்பு அலங்கார தீபாராதனைகள், சோடசோபச்சாரம், 108 அர்ச்சனை வழிபாடு, திருமுறை விண்ணப்பம் என்ற வகையிலே முற்றிலும் திருமுறைகளினை ஓதி தமிழ் முறை வழிபாடானது நடைபெற்று வருகின்றது. அனைத்து அன்பர் மக்களும் இத்தலத்திற்கு எழுந்தருளி எல்லாம் வல்ல பெருமானுடைய குருவருளும் திருவருளும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த பகுதி நீங்கள் வந்து எப்படி அடைய வேண்டும் என்றால், இந்த திருத்தலத்தை சென்னையிலிருந்து நமக்கு விழுப்புரம் வந்துட்டு அங்கேருந்து நம்ம உளுந்தூர்பேட்டை போகிற வழியில் பைபாஸிலேயே கெடிலம் எனும் பஸ் நிறுத்தம், அங்கே இறங்கி அங்கேருந்து நமக்கு 2 கிலோமீட்டர் கடலூர் மெயின் ரோட்டில் 2 கிலோமீட்டர்லேயே திருநாவலூர் எனும் திருத்தலம் உள்ளது. சென்னையிலிருந்து வருகின்றவர்கள் விழுப்புரம் வந்து விழுப்புரத்திலே இருந்து உளுந்தூர்பேட்டை வழியாக வருகின்ற அப்பாதையிலே பைபாஸிலே நெடுஞ்சாலையிலே வந்து கெடிலம் பஸ் நிறுத்தத்திலே அங்கிருந்து கடலூர் மெயின் ரோட்டில் திரும்பினோம்னா 2 கிலோமீட்டரில் திருநாவலூர் பஸ் ஸ்டாப் இருக்குது. நம்ம சேலத்திலேருந்து திருச்சியிலேருந்து வரவங்களா இருந்தாங்கன்னா உளுந்தூர்பேட்டை டோல்கேட்டை தாண்டின உடனே அங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டரில் இந்த கெடிலம் பஸ் நிறுத்தம் வருது. அங்கேருந்து நம்ம வலது பக்கமாக திரும்பி அதே 2 கிலோமீட்டரில் திருநாவலூர் பஸ் ஸ்டாப் இருக்குது. அங்கே நம்ம வந்தோம்னா அங்கேருந்து நம்ம ஒரு 50 மீட்டர் இடைவெளியிலேயே நமக்கு திருமடமானது அமையப்பட்டுள்ளது. கடலூர் பண்ருட்டி இந்த சாலையிலிருந்து வருகின்ற அன்பர் பெருமக்கள் நமக்கு வந்து உளுந்தூர்பேட்டை செல்கின்ற இந்த பஸ்ஸை நம்ம ஏறணும்னு சொன்னோம்னா திருநாவலூர் வந்து நம்ம இறங்கிக்கலாம். அதே மாதிரி 50 மீட்டர்லேயும் நமக்கு திருமடமானது அமையப்பெற்றுள்ளது. அனைத்து அன்பர் பெருமக்களும் வந்து வழிபாடு செய்து பெருமானுடைய திருவருள் பெறுமாறு வேண்டுகின்றோம். இந்த திருமடத்திலே அடியேன் வந்து ஓதுவாராகவும் அர்ச்சகராகவும் பணிபுரிந்து வருகின்றேன். அடியேனுடைய பெயர் சீரோன் ஓதுவார். அடியேனுடைய கைபேசி எண் 89 256 167 57. இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ளலாம்.